அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பரமே. அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழனும் தேன்மொழியாம். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. நாமக்கல் கவிஞர் பாடலிது, தமிழன் இதயம் மலைக்கள்ளன். நாமக்கல் கவிஞர் பாடலிது, தமிழன் இதயம் மலைக்கள்ளன். என் கதை சங்கொலி போன்றவையும், என் கதை சங்கொலி போன்றவையும் ராமலிங்கனார் இயற்றியது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை தோடை ஆகிடுமாம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை தோடை ஆகிடுமாம். முதல் எழுத்து ஒன்றி வந்தால் குறுநெடிலானாலும் மோனையாம். ஒத்த ஓசையோ ஓர் எழுத்தோ இறுதியில் வந்தால் ஏபாகும். ஒத்த ஓசையோ ஓர் எழுத்தோ இறுதியில் வந்தால் ஏபாகும். இந்த மூன்றும் பாட்டில் உண்டு, இதனை அறிந்தால் நன்மை உண்டு. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. போற்றாதாரையும் இகழாது, போற்றாதாரையும் இகழாது.